வந்தே மாதரம். ராஜீவ்காந்தி கொலை குற்றவாளி பேரறிவாளனை அவர் ரிலீஸ் ஆகி வந்தோடனே அவர் கட்டி பிடிக்கிறாரு. யார்? நம்ம திராவிட மாடல் முதலமைச்சர் ஸ்டாலின். கட்டிப்பிடி கட்டிப்பிடிடா. குமுத ரிப்போர்ட்டர் 27/6/2022. பேரறிவாளனை முதல்வர் ஸ்டாலின் கட்டிப்பிடித்து வாழ்த்தியதைக் கண்டு கதற கதற அடித்தாலும் தாங்குவோம் என்ற ரேஞ்சுக்கு வலிக்காதது போலவே நடிக்கிறார்கள் தமிழக காங்கிரஸ் தலைவர்கள். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் அவர் தான் நாங்கள் நினைத்ததை சாதித்து விட்டோம், தூக்குமேடை சார் அப்படின்னாராம். பிடிச்ச உடனே 19 வயசில் மாட்டார் போலீஸ்கிட்ட மல்லிகையில். என்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க, நான் போய் ஜாயின் பண்ணும்போது ஜூலை 10ஆம் தேதி ஜாயின் பண்ணுறேன். மச்சி இவர் என்ன தெரியுமாடா சொன்னார்? என்னடா சொன்னான்? நாங்கள் நினைத்ததை சாதித்து விட்டோம், தூக்கு மேடை ஏற தயார் அப்படின்னு சொன்னாமா அப்படின்னேன். நான் உடனே உதைச்சேன், காலால் உதைச்சேன்னு சொல்கிறான் அவன். ஆனால் உதச்ச ஞாபகம் இருக்குது எனக்கு. அவர் கட்டி பிடிச்சிருக்காரா? இங்கே அடுத்த காமெடி தான் இவர். இது யார்? ஸ்டாலின். இது யார்? ராகுல். ராகுல் யார்? ராஜீவோட பையன். அந்த ராஜீவ் பேரறிவாளனால் நினைத்ததை சாதித்த பேரறிவாளனால் கொல்லப்பட்ட ராஜீவுடைய பையன். யார் எழுதியிருக்கிறா? கோபண்ணா. மோசடி பினாமி ஆட்சிகளை அகற்றுவோம். மோசடி பினாமி ஆட்சிகள். மோசடின்னா மோடி ஆட்சியா? பினாமி ஆட்சினா எடப்பாடி பழனிசாமி ஆட்சியா? ஐயோ ஐயோ, இவங்க பாட்டு எதையா போட்டு போயிடுறானுங்க. நான் 1940 97லேருந்து கதறு கதறுன்னு கதறிக்கிட்டு இருக்கேன். பார்த்துக்கோங்க. இதுதான் திமுக, இதுதான் போலி காங்கிரஸ். உண்மையான காங்கிரஸ்காரன் எவனும் போய் நிற்க மாட்டான். அப்படி உண்மையான காமராஜ் தொண்டை எவனும் போய் இவரை கட்டியும் பிடிக்க மாட்டான், போய் பார்க்கவும் மாட்டான். ஜெய்ஹிந்த்.